الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1444 ரஜப் மாதம் 26ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் மறுமை நாள் நம்பிக்கை, அது ஈருலகிலும் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுத்தும் தாக்கம் என்னும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். தனிமையிலும் கூட்டாகவும் இருக்கும் போது அல்லாஹுவை தக்குவா செய்து கொள்ளுங்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வதென்பது ஈமானுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே பல அடிப்படைகளிலே அல்லாஹ் நிறுவியுள்ளான். எனவே அந்த அடிப்படைகளில் உள்ள ஒன்றுதான் மறுமை நாளை பற்றிய, இறுதி நாளை பற்றிய, முடிவு நாளை பற்றிய ஈமானாகும். எனவே இந்த இறுதி நாளை பற்றிய ஈமான் இன்றி இஸ்லாம் முழுமை பெற மாட்டாது. எனவே மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வது என்பது அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அல் குர்ஆனிலே இந்த மறுமை நாளை பற்றிய ஈமான் கட்டாயம் என்பதை பற்றி சொல்லக்கூடிய பல சான்றுகளை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது சக்தியின் காரணமாக, வல்லமையின் காரணமாக இவைகளை மனிதர்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக ஆக்கி வைத்திருக்கிறான். உதாரணமாக, படைப்பினங்களிலே எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு நிலையிலிருந்து ஒரு படைப்பை அல்லாஹ் உருவாக்கினான். அதற்கு பின்னால் உலகத்திலே மரணித்தவர்களை அவன் உயிர்ப்பிக்கின்றான். கால்நடைகளை படைப்பதற்கு சக்தி உள்ளவன் என்பதை நிறுவுகிறான். அதே போன்று தண்ணீரின் மூலமாக புட்பூண்டுகளை முளைக்கச் செய்கிறான். இந்த மறுமை நாள் என்பது இறந்தவர்களெல்லாம் எழுப்பப்படுவார்கள் என்பதை பற்றி நபிமார்கள் அனைவர்களும் ஏகோபித்த ஒருமித்த கருத்துடன் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் காரணமாகத்தான் தனது தோழர்களுக்கெல்லாம் மறுமை நாளை பற்றி அதனுடைய விளக்கங்களை பற்றி, தெளிவான விடயங்களை பற்றி எந்த அளவுக்கென்றால் கண்களால் பார்ப்பதை போன்ற அளவுக்கு அவர்கள் சஹாபாக்களுக்கு இறுதி நாளை பற்றி, முடிவு நாளை பற்றி, மறுமை நாளை பற்றி போதிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுத்துபாக்களிலே, பிரசங்கங்களிலே, உபதேசங்களிலே அல்லாஹுவை புகழ்ந்து, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை முன்வைத்து, அல்லாஹுடைய முழுமைத்துவங்களை முன்வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய அடிப்படை விழுமியங்களை, அடிப்படை சட்டவாக்கங்களை அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறுவார்கள். சுவர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, மறுமை நாளை பற்றி அடிக்கடி சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வை எல்லா நேரத்திலும் பயப்பட வேண்டும், எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய கோபத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு அடிக்கடி கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்திலே தனது வல்லமையையும் தனது சக்தியையும் நிறுவுவதற்கான ஏராளமான அத்தாட்சிகளையும் ஆதாரங்களையும் நாம் கூறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே எந்த ஒன்றையும் உயர்வானதாக வைக்கவில்லை. அல்லாஹுக்கு பணிந்த நிலைமையிலே இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு சிரம் சாய்க்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். பிரபஞ்சங்களை பார்ப்போம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் அழகான தோற்றத்திலே அவைகளை படைத்து அந்த படைப்பினங்கள் உலகத்திலே படைத்தவனை வணங்க வேண்டும் என்பதற்காக, படைத்தவனை துதிக்க வேண்டும் என்பதற்காக, படைத்தவனுக்கு சிரம் சாய்க்க வேண்டும் என்பதற்கான எல்லா விதமான வகைகளையும் வழிமுறைகளையும் அல்லாஹ் நெருப்படுத்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகம் அழிகின்ற போது உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான அடையாளங்களையும் அழித்து விடுவான், தவிடு பொடியாக்கி விடுவான். இந்த உலக விதிமுறைகள் நடைமுறைகளை எல்லாம் அல்லாஹ் மாற்றி அமைத்து விடுவான். சூரியனோ அது சுருட்டப்பட்டு அதனுடைய ஒளிகளை எல்லாம் இழந்து விடும். சந்திரனோ அதனுடைய ஒளிகளை இழந்து அதனுடைய மகிமைகள் எல்லாம் மங்கி வெளிச்சமெல்லாம் மறைந்து விடும். நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும், சிதறன்று விடும். அதே போன்று நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து அதனுடைய ஒளிகளை எல்லாம் வெளிச்சங்களை எல்லாம் இழந்து விடும். கடல்கள் எல்லாம் பொங்கி அங்கே தீ மூட்டப்படும். மலைகள் எல்லாம் வெடித்து சிதறிவிடும். பூமிகள் எல்லாம் அங்கே மிதிக்கப்படும். அங்கே உசுப்பேற்றி அவைகள் தடம் புரளாக அவைகள் அழிக்கப்பட்டுவிடும். அங்கே உயர்வுகளோ அல்லது வளைவுகளோ இருக்க மாட்டாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை சமப்படுத்தி விடுவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வல்லமை மிக்கவன், நான் தான் சக்தி உள்ளவன் என்பதை நிறுவுவதற்காக தனது கையிலே அவைகளை எடுத்துக் கொள்வான்.
வானங்கள் எல்லாம் பிளந்துவிடும், அதனுடைய நிறங்கள் எல்லாம் மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களை தனது வலது கையிலே சுருட்டி எடுத்துக் கொள்வார். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், மேலும் நபியே, அல்லாஹுவை அவனுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு அவர்கள் மதிப்பளிக்கவில்லை. இன்னும் பூமி அனைத்தும் மறுமை நாளில் அவனுடைய ஒரு கைப்பிடியில், வானங்கள் அனைத்தும் அவனுடைய வலக்கையிலும் சுருட்டப்பட்டவையாக இருக்கும். அவன் தூயவன். இன்னும் அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் மிக பரிசுத்தமானவன், உயர்வானவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, மறுமை நாள் நிலைமைகளை, மறுமை நாளில் ஏற்படக்கூடிய சம்பவங்களை நாம் பார்ப்போமானால் ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. இந்த மறுமை நாளுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல பெயர்களை கொண்டு அழைப்பதை காணலாம். ஒவ்வொரு பெயரையும் கேட்கும் போது மனிதன் அவனுடைய பொருளை உணர்ந்து சிந்தித்து அவனை நெறிப்படுத்த வேண்டும், நேரான வழியிலே பயணிக்க வேண்டும் என்பதற்காக பல பெயர்களை கொண்டு அழைப்பதை காணலாம். யௌமுத்தீன், தீர்ப்பு நாள். யௌமுல் ஃபஸ்ல், அங்கே பிரித்தறிவிக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ற அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள். யௌமுல் ஹிசாப், கணக்கெடுக்கக்கூடிய நாள். யௌமுல் ஹஸ்ரா, நஷ்டமே என்று இயங்கக்கூடிய நாள். யௌமுல் ஜம், மனிதர்கள் அனைவர்களையும் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்றிணைக்கக்கூடிய நாள். யௌமுல் பஅஸ், மரணித்தவர்கள் அனைவர்களையும் எழுப்பக்கூடிய நாள் என்று பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முடிவு நாள் ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான் என்றால் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடப்படும். அவர்கள் சூரை ஊதுவார்கள். அந்த நேரத்திலே அடியார்களுடைய உயிர்கள் எல்லாம், அதாவது மரணித்தவர்களுடைய உயிர்கள் எல்லாம் அவர் அவர்களுடைய உடலுக்கு அங்கே கொடுக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், மேலும் சூரியனும் குழல் ஊதப்படும், உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளியேறி வெளியேறி தங்கள் இரட்சகன் பால் விரைந்து செல்வார்கள். சூர் ஊதப்பட்டு விட்டதென்றால் அனைவர்களும் எழுந்து தனது ரப்பின் பக்கம் விரைந்து செல்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் உலகத்திலே எவ்வாறு புட்பூண்டுகள் இத்து மங்கி மழை பெய்ததற்கு பின்னால் முளைக்குமோ அதே போன்றுதான் உலகத்திலே மரணித்த அனைத்து உடல்களும் உயிர்ப்பிக்கப்படும், எழுப்பப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்கள் கூறுகிறார்கள், வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்க வைப்பான். அதற்கு பின்னால் பருப்பு, அதாவது வித்துக்கள் எவ்வாறு முளைக்குமோ அதே போன்று உடல்கள் எல்லாம் எழும்பிவிடும், முளைத்து விடும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மனிதனுடைய உடலிலே இருக்கக்கூடிய எல்லா அவயங்களும் எல்லா உறுப்புகளும் அழிந்துவிடும். ஆனால் தனது ஒரு மனிதனுடைய முதுகுக்கு கீழ் பக்கத்திலே உள்ள அந்த வால் எலும்பு, கீழ் முதுகில் இருக்கின்ற அந்த எலும்பு மாத்திரம் அழியாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். மறுமை நாளிலே அந்த வால் எலும்பிலிருந்துதான் ஒவ்வொருவருடைய உடல்களையும் அல்லாஹ் எழுப்புவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு அடியார்களுடைய உடல்களும் அங்கே எழுப்பப்படும். அவர்கள் உலகத்திலே எவ்வாறு இருந்தார்களோ அதே நிலையிலே அவர்களுடைய உணர்வுகளுடன் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு ஆரம்பத்திலே அவர்களை வைத்தானோ அதே போன்று அவர்களை மீட்டெடுப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே மனிதர்கள் எல்லாம் திடுக்கிட்டவர்களாக பயந்தவர்களாக மன்னரிலிருந்து எழும்பி வருவார்கள். முதன் முதலாக மன்னரிலிருந்து எழுப்பப்படக்கூடியவர்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மன்னரிலிருந்து முதலாவதாக நான் தான் எழுப்பப்படுவேன் என நபி அவர்கள் கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அந்த நாளிலே நிர்வாணமாக வெறும் கால்களுடன் மக்கள் இருப்பார்கள். அந்த நாளிலே முதன் முதலாவதாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே ஜின்கள், மனிதர்கள், கால்நடைகள் அனைத்தும் அங்கே எழுப்பப்படும். அதாவது நாம் உலகத்திலே அறிந்த அந்த பூமிக்கு மாற்றமாக ஒரு புதிதான ஒரு தோற்றத்திலே அனைவர்களும் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி வேறு வித பூமியாகவும் வானங்களும் அவ்வாறே மாற்றப்படும் என்று அல் குர்ஆனிலே கூறுகிறான். அவ்வாறான ஒரு தோற்றத்திலே பூமியெல்லாம் மிகவும் வெண்மையானதாக இருக்கும். அதாவது சிவப்பு நிறத்தை கொண்ட வெண்மையானதாக இருக்கும். அங்கே யாருக்கும் எந்த சொந்தமும் கொண்டாட முடியாது, எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. கண்கள் பார்க்கும் அளவுக்கு தூரத்திலே அவைகள் விசாலமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, யாருடைய உலக வாழ்வு நன்மையாக அமைந்திருக்கிறதோ அவர்கள் அதை காண்பார்கள். அதற்கு மாற்றமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கெட்ட நிலையிலே யாருடைய முடிவு காலம் அமைகிறதோ மறுமை நாளிலே அவ்வாறுதான் எழுப்பப்படுவார்கள். ஒவ்வொரு மனிதனும் எந்த நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தானோ, இந்த உலகத்தை விட்டு மரணித்தானோ அதே நிலையிலே தான் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் உலகத்திலே எந்த தோற்றத்தில் அந்த மனிதன் மரணித்தானோ, அவன் தண்டனைக்குட்பட்டவனாகவோ அல்லது அவனுக்கு நன்மைகள் கொடுக்கப்பட்டவனாகோ அவன் மரணித்தானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இறை விசுவாசிகளை பொறுத்தவரையிலே மூமின்கள் நாளை மறுமையிலே எந்தவித நிழலும் இல்லாத அல்லாஹுடைய நிழல் மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹுடைய நிழலுக்கு கீழால் இறை விசுவாசிகள் எழுப்பப்படுவார்கள். இறை நிராகரிப்பாளர்களை பொறுத்தவரையிலே, காவிர்களை பொறுத்தவரையிலே பயமும் அச்சமும் திடுக்கமும் இழிவும் கொண்ட நிலையிலே தான் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, இணை வைப்போர் நடப்பட்டவைகளான சிலைகளின் பால் விரைந்து செல்பவர்களை போன்று மண்ணறைகளிலிருந்து விரைந்தவர்களாக அவர்கள் வெளியேறி வரும் நாள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று அவர்களுடைய பார்வை கீழ் நோக்கியவையாக இருக்கும் நிலையில் இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்று காபிர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, மறுமை நாளிலே படைப்பினங்களுடைய ஒவ்வொரு பார்வைகளும் ஒவ்வொரு விடயங்களும் அங்கே கண்டறியப்படும். அவர்களுடைய உள்ளத்தை அவைகள் எத்திக்கொள்ளும். அல் குர்ஆன் கூறுகிறது, அந்நாளில் இதயங்கள் திடுக்கிட்டு கலக்கமுடையவனாக இருக்கும். அவைகளின் அவ்விதயங்களை உடையோரின் பார்வைகள் பயத்தால் கீழ் நோக்கி தாழ்ந்தவையாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, சூரியனை பொறுத்தவரையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே மிகவும் அண்மையிலே கொண்டு வரப்படும். அதனுடைய உஷ்ணமோ மிகவும் கடுமையானதாக இருக்கும். சூரியனின் உஷ்ணத்தின் கடுமையின் காரணமாக மனிதர்களுடைய உடலிலிருந்து வேர்வைகள் வந்து அதனூடாக துன்பத்திலும் துயரத்திலும் அவர்கள் மாண்டு விடுவார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொருவருடைய செயல்களுக்கு ஏற்ப அந்த வேர்வையிலே அவர்கள் மூழ்கி விடுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் பூமியிலே அதாவது 70 முழங்கள் வரும் வரை அந்த வேர்வையுடைய அந்த தாக்கத்தினால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், வேதனைப்படுத்தப்படுவார்கள். தங்களது காதுகளுடைய அளவு வரும் வரைக்கும் வேர்வைகளிலே அவர்கள் மூழ்கி விடுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவரவர்களுடைய அந்த தண்டனையும் அதனுடைய கனதையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நாளைய மறுமையிலே மனிதர்கள் எல்லாம் துக்கத்தின் காரணமாக, வேதனையின் காரணமாக இந்த தண்டனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இவ்வாறு நீண்ட வரிசையிலே மக்கள் நிற்கும் போதெல்லாம் இந்த இடத்திலிருந்து எங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படக்கூடாதா, இதிலிருந்து எங்களுக்கு முடிவு வழங்கப்படக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒருவரை ஒருவர் கேட்பார்கள், உங்களிடத்திலே தெரிந்தவர்களிடத்திலே கூறுங்கள், இந்த இடத்திலிருந்து எங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும், முடிவு வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் ஏங்குவார்கள். அந்த நேரத்திலேதான் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு இடத்திலே போய் கேட்பார்கள், தீர்ப்பை நாடி மன்றாற்றத்தை நாடி புறப்பட்டு கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகை தந்து இந்த இடத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, விமோசனம் பெறுவதற்காக மன்றாடுங்கள், ஷஃபாத்து செய்யுங்கள் என்று கூறுவார்கள். அந்த நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், எனது ரப் மிகவும் கடுமையான கோபத்துடன் இருக்கிறான், இதற்கு முன்னால் இதை போன்ற கோபத்தை நான் காணவில்லை என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி அந்த மக்களிடத்திலிருந்து ஒதுங்கி விடுவார்கள். அதற்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு நபிமார்களிடத்திலும் இதே வேண்டுதலை கேட்பார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹ் மிக கடுமையான கோபத்துடன் இருக்கிறான் என்ற விடயத்தை கூறி ஒவ்வொருவராக ஒதுங்கிக் கொள்வார்கள். இறுதியிலே அருமை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்து அந்த நபியிடத்திலே கூறுவார்கள். அப்போது ஆம், அதற்காக நான் இருக்கிறேன் என்று நபி அவர்கள் கூறி அரிசுக்கு கீழால் அல்லாஹுவை சிரம் சாய்த்து சுஜூதிலே இருந்து அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அந்த நேரத்திலே யா முஹம்மத், நபி அவர்களை அழைத்து கூறப்படும், உனது தலையை உயர்த்துவீராக, நீ கேள், நீ கொடுக்கப்படும், நீ சிபார்சு செய், உனது சிபார்சு எடுக்கப்படும் என்று கொடுக்கப்படும் என்று அவர்களுக்கு கூறப்படுகின்ற போது நபி அவர்கள் உம்மதி யா ரப், உம்மதி, எனது சமுதாயமே, எனது சமுதாயமே என்று ரப்பிடத்திலே முறையிடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது மகிமையுடன் தனது வல்லமையுடன் மக்கள் முன் தோன்றி அடியார்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாஹ் அங்கே சமூகம் தருவான். மக்கள் எல்லாம் ஓரணியிலே நிற்பார்கள். அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதர்களுடைய, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடன் பேசுவான். ஒவ்வொருடைய செயல்களை பற்றியும் அவர்கள் சம்பாதித்தவைகளை பற்றி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்படும். அந்த நேரத்திலே அவரவர்கள் அவரவரது செயல்களை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கும் மேலதிகமாக ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த செயல்களை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலும் கூட சில சாட்சிகளை, நீதியாளன் நேர்மையாளன் என்பதை நிறுவுவதற்காக சில சாட்சிகளை அங்கே முன்வைப்பான். அங்கே தூதர்கள் சாட்சியாக கொண்டு வரப்படுவார்கள். அதே போன்று வானவர்கள் சாட்சியாக கொண்டு வரப்படுவார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் எந்த இடத்திலே எந்த பூமியிலே இருந்து நன்மைகள் செய்தார்களோ அல்லது செயல்கள் செய்தார்களோ அந்த பூமி அவர்களுக்கு சாட்சியாக கொண்டு வரப்படும். அதே போன்றுதான் அவரவர்களுடைய உடல் உறுப்புகள் சாட்சியாக கொண்டு வரப்படும். அவர்களுடைய ஏடுகள் சாட்சியாக கொண்டு வரப்படும். மலக்குமார்கள் ஒவ்வொரு அடியார்களுடைய வார்த்தைகளையும் செயல்களையும் எழுதி வைத்த அந்த ஏடு சாட்சியாக கொண்டு வரப்படும். அந்த நாளிலே எவையும் மறைமுகமாக ஒளிந்ததாக இருக்க மாட்டாது. அனைத்தும் அங்கே திட்ட தெளிவாக வெளிச்சமாக காட்சியளிக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, மனிதர்களே, அந்நாளில் நீங்கள் உங்கள் இரட்சகன் முன் எடுத்து காட்டப்படுவீர்கள். உங்களிலிருந்து மறையக்கூடியது எதுவும் அவனுக்கு மறைந்து விடாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே ஒவ்வொரு அடியானும் தான் செய்த செயலை அவன் மறந்து விடுவான். ஆனால் நிச்சயமாக அல்லாஹோ அவைகளை மறைக்க மாட்டான், மறக்க மாட்டான். அனைத்தையும் பத்திரமாக பக்குவமாக சேமித்து வைத்திருக்கிறான். நாளை மறுமையிலே அடியார்களுக்கு முன்னால் அவைகளை வெளிப்படுத்துவான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கு பார்ப்பவர்களில் மிகவும் தீவிரமானவனாக இருக்கிறான். நாளை மறுமையிலே தனது நாட்டத்தின் பிரகாரம், தனது வல்லமையின் பிரகாரம், சக்தியின் பிரகாரம் ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். கேள்வி கேட்பான் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே ஒவ்வொரு அடியானிடத்திலும் முதலாவதாக அல்லாஹை ஓர்மைப்படுத்துவது, தனது தூதர்களை ஏற்றுக்கொள்வதை பற்றி, அந்த முதலாவது இறை விசுவாசத்தை பற்றி கேட்கப்பட்டதற்கு பின்னால் அடுத்ததாக தொழுகையை பற்றி கேட்கப்படும். அங்கே தொழுகைக்கான பதில் ஒழுங்காக சொல்லப்படும் என்றால் அதற்கு பின்னால் உள்ள அனைத்தும் சீரானதாக அமைந்துவிடும். எப்போதோ அந்த தொழுகைக்கான கேள்வியிலே தடம் புரள வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆளாகவோமோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கு பின்னால் வரக்கூடிய அனைத்தும் மிகவும் கடுமையானதாக, கவலைகரமானதாக, துக்ககரமானதாகத்தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாளை பற்றியும் அவருடைய அறிவை பற்றியும் அதன் மூலமாக என்ன செய்தாய் என்பதை பற்றியும் அவருடைய பொருளாதாரம் எங்கிருந்து அதனை பெற்றுக்கொண்டாய், எவ்வாறு செலவு செய்தாய், தனது உடலை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேள்வி கேட்காமல் அந்த இடத்திலிருந்து ஒரு மனிதன் நகல முடியாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒவ்வொரு நிஅமத்துக்களையும் ஒவ்வொரு அருட்கொடைகளை பற்றியும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். மனிதன் உலகத்திலே அனுபவித்த இன்பங்களை கொண்டாடிய அனைத்தை பற்றியும் கேள்வி கேட்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இவ்வாறான நிலையிலே மனிதர்கள் இரண்டு வகையாகத்தான் இருப்பார்கள். ஒன்று சந்தோஷமானவர்கள், அடுத்தது கவலைகரமானவர்கள். சந்தோஷமானவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்களை பொறுத்தவரையிலே தனது ஏடுகளை எல்லாம் வலது கரத்திலே பெற்றுக் கொள்வார்கள். அவர்களுக்கான கேள்வி கணக்குகள் எல்லாம் மிகவும் இலகுவானதாக இருக்கும். அதற்கு மாற்றமாக அதாவது மிகவும் துன்பகரமான கவலைகரமான நிலைக்கு ஆளானவர்களுடைய ஏடுகள் எல்லாம் இடது கரத்திலே கொடுக்கப்படும். அவர்கள் பதட்டத்திலும் பயத்திலும் அச்சத்திலும் இருப்பார்கள். கூறுவார்கள், யா லைதனி லம் ஊத கிதாபியா, எனது ஏடு என்னிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்க கூடாது என்று ஏங்குவார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய கேள்வி கணக்கு என்பது மிகவும் கடுமையானதாக இருக்கும். அவர்களுடைய கேள்வி கணக்கு என்பது மிகவும் காரசாரமானதாக இருக்கும். ஒவ்வொரு சிறிய பெரிய விடயங்களை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்பான். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அல்லாஹுடைய நீதியும் அல்லாஹுடைய நேர்மையும் அங்கே வெளிப்படும். முஃமின்களுக்கு அல்லாஹுடைய கருணையும் அருளும் வெளிப்படுத்தப்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பதற்கு அவனுடைய அருளையும் கருணையும் காட்டுவான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அந்த அந்தரங்க விடயத்திலே மனிதர்களுடைய பாவங்களை எல்லாம் அவர்களுக்கு முன்னால் காண்பித்து கேட்பான். இது இந்த பாவத்தை நீ அறிவியா, இந்த பாவத்தை நீ நிறைய செய்ததை நீ தெரியுமா என்று கேட்ட போதும் ஆம் என்று கூறுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் அடியார்களை பார்ப்பான். நான் அழிந்து விட்டேன், நான் முடிந்து விட்டேன், நான் நாசமாகி விட்டேன் என்ற ஒரு நிலையிலே அந்த அடியார்கள் இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளினால் கருணையினால் அவர்களை பார்த்து கூறுவான், இது உங்களுடைய பாவம், இவைகளை நான் மரணித்து விட்டு, அதாவது மறைத்து வைத்து விட்டேன், பக்குவமாக மக்களுக்கு தெரியாமல் இரகசியமாக வைத்திருந்தேன், இன்று நான் இவைகளை உங்களுக்காக மன்னித்து விட்டேன் என்று அவர்களுடைய நன்மை ஏடுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அதற்கு மாற்றமாக முனாஃபிக்கின்களோ மிகவும் துன்பகரமான கவலைகரமான நிலையிலே அவர்களை நொந்து கொள்வார்கள், தண்டிக்கப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமை நாளே அந்த மீசான் அளவு நிறுவை நெருக்கப்படக்கூடிய அவைகள் அங்கே நாட்டப்படும். அவைகளே ஒவ்வொருவருக்கும் ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் அங்கே கொடுக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை பற்றி அல் குர்ஆனிலே கூறும்போது, மேலும் மறுமை நாளில் நீதமான தராசுகளை நாம் வைப்போம். எந்த ஓர் ஆத்மாவும் எதையும் குறைத்தோ கூட்டியோ சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நன்மை தீமையோ ஒரு கடுகின் சிறிதளவு இருந்தாலும் அதனையும் அல்லாஹ் நெருக்க கொண்டு வருவோம். கணக்கெடுப்பவர்களில் நமக்கு நாமே போதும், கணக்கெடுக்க மற்றவர்களின் உதவி நமக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே யாருடைய நன்மை ஏடு கனதியாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். யாருடைய நன்மை ஏடு மிகவும் குறைவானதாக பாவத்தின் கனதி அதிகமாகிவிட்டதோ அவர்கள் நாசமாகி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவருடைய அளவு நிர்வகிகளும் அங்கே வித்தியாசமானதாக அவரவர்களுடைய செயலுக்கு ஏற்ப அங்கே அமைக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, அங்கே கொழுத்த ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். ஆனால் அவனுடைய எடையோ நிறையோ ஒரு கொசுவின் அளவுக்கு கூட அங்கே கணக்கெடுக்கப்பட மாட்டாது, நிறையாக கணக்கெடுக்கப்பட மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது நீதத்தின் காரணமாக நாளைய மறுமையிலே அனைவருக்கும் உரிய தீர்ப்பையும் அதாவது தண்டனையையும் நீதத்தையும் பெற்றுக் கொடுப்பான். எந்த அளவுக்கு என்றால், ஒரு கொம்புள்ள ஆடு இன்னொரு ஆட்டை குத்திவிட்டது என்பதற்காக அதற்கும் நீதி வழங்குவான் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நாளைய மறுமை நாளிலே தனது நன்மையை இழந்து பிறருடைய பாவத்தை சுமக்கக்கூடிய ஒரு நிலை வரும் என்றால் அதுதான் மிகவும் பாரதூரமான நஷ்டமான நிலையாக இருக்கும். எனவே யாருக்கு பிறரிடத்திலிருந்து ஹலால் தேட வேண்டிய விடயங்கள் இருக்கிறதோ இப்போதே நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஹலால் தேடிக்கொள்ளுங்கள். நாளைய மறுமையிலே நமது நன்மைகளை இழந்து பிறருடைய பாவங்களை சுமக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலை வருவதற்கு முன்னால் இன்றே அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளிலே ஹவுதுல் கௌசர் நீர் தடாகம் இருக்கும். விசாலமான அந்த நீர் தடாகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கொடுப்பான். அந்த ஹவுதுல் கௌசருக்கு சுவர்க்கத்திலிருந்து இரண்டு தண்ணீர் வரக்கூடிய பைப்புகள் அங்கே இணைக்கப்படும். அதனுடைய நீளம் ஒரு மாத தூரம் அளவு இருக்கும். அதனுடைய விசாலம் அகலம் ஒரு மாத தூரம் இருக்கும். அதனுடைய நீரோ பாலை விட வெண்மையானதாக இருக்கும், தேனை விட இனிமையானதாக இருக்கும், அத கஸ்தூரியை விட மிகவும் நறுமணமிக்கதாக இருக்கும். அங்கே வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அளவுக்கு அங்கே கேத்தல்கள் பாத்திரங்கள் இருக்கும். அந்த ஹவுதுல் கௌசரிலே யார் தண்ணீர் குடிக்கிறார்களோ அதற்கு பின்னால் அவர்களுக்கு தாகமே வரமாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்திலே இன்னும் சிலர்கள் அந்த ஹவுதுல் கௌசர் தடாகத்திலிருந்து நீர் குடிக்க முடியாமல் தடுக்கப்படுவார்கள். அவர்கள்தான் உலகத்திலே மார்க்கம் என்ற போர்வையிலே புதிதாக மார்க்கத்திலே நூதன செயலை உருவாக்கியவர்கள் ஹவுதுல் கௌசரிலே நீர் கொடுக்கப்படாமல் தடுக்கப்படுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முஃமின்களை பொறுத்தவரையிலே அதற்கு பின்னால் அங்கே இந்த தீர்ப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே சுவர்க்கம் அல்லது நரகம் என்ற இரண்டு தான் தீர்ப்பாக அங்கே வழங்கப்படும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தின் மீது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அங்கே வைப்பான். அதற்கு பின்னால் மக்கள் அந்த நரகத்தின் மேலால் உள்ள அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே கடந்து செல்வார்கள். கடக்கின்ற போது ஒவ்வொருவருடைய நிலையும் பலதரப்பட்டதாக இருக்கும். கண் சிமிட்டும் நேரத்திலே, மின்னல் வேகத்திலே, காற்று பறக்கின்ற வேகத்திலே, பறவைகள் போன்று குதிரை வேகத்திலே, இவ்வாறு ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய நன்மைகளின் கணதிக்கு ஏற்ப அவர்கள் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள். அதே நேரத்திலே அங்கே கொக்கிகளும் கிளிப்புகளும் இருக்கும். அங்கே சில மனிதர்கள் நரகத்திலே அந்த கொக்கிகளால் கொழுவப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி அவர்கள் கூறுவார்கள், ரப்பி சல்லிம் சல்லிம், யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக, ஈடேற்றம் பெற செய்வாயாக என்று அங்கே கூறிக்கொண்டே இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அந்த சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நிலைக்கு வந்து விட்டாலும் கூட அங்கே கந்தரா என்ற ஒரு இடத்திலே அங்கே இன்னும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய, அதாவது தீர்ப்பு கொடுக்க வேண்டிய விடயங்கள் இருந்தால் அவைகளை எல்லாம் அல்லாஹ் பெற்று கொடுத்து விட்டதற்கு பின்னால் தான் சுவர்க்கத்துக்குரியவர்களாம் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அதில் முதலாவதாக நபி அவர்கள் தான் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்களுடைய சமுதாயத்தினர்கள், அதற்கு பின்னால் ஏனைய சமுதாயத்தினர்கள் நுழைவார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னால், மறுமை நாள் என்பது நிச்சயமாக வரத்தான் போகிறது. அது கஷ்டமான, கடுமையான, வேதனை தரக்கூடிய துன்பகரமான நாளாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் வாலிபர்கள் எல்லாம் அதன் கடுமையின் காரணமாக, வேதனையின் கனதையின் காரணமாக முடிகள் எல்லாம் வித்து வயோதிபர்கள் போன்று அவர்கள் மாறிவிடுவார்கள். முடிகள் எல்லாம் நரைத்து விடும். அந்த அளவுக்கு காரமானதாக, கடுமையானதாக இருக்கும். எனவே அந்த நாள் வருவதற்கு முன்னால் மறுமை நாளுக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, மேலும் நபியே, நியாய தீர்ப்பளிக்கப்பட்டு காரியம் முடிக்கப்பட்டு விடும் போது மிக்க கைசேதமான அந்த நாளை பற்றி நீர் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இன்னும் இன்றைய தினம் அவர்கள் அதை பற்றி மறதியில் இருக்கிறார்கள், அவர்களோ விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். இன்னும் ஒரு வசனத்திலே, மேலும் நபியே, சபித்து சமீபித்து வரும் மறுமை நாளை பற்றி நீர் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. அழுதவர்களாக இதயம் கொண்ட புலிகள் இதயங்களை, அதாவது இதயங்களை அவர் இந்த சத்தம் அவர்களை அடைந்து விடும், பயந்து விடுவார்கள். அந்த நாளை எச்சரிக்கை செய்வீர்களாக என்று நபியவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். எனவே இவ்வாறான பயங்கரமான அந்த நாள் வருவதற்கு முன்னால், எனவே இந்த உலகத்தை முறையாக பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி மறுமை நாளிலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சந்தோஷமான மகிழ்ச்சியான நல்ல செயல்களை செய்வதற்கு இன்றே நாம் அவசரப்பட்டு நன்மைகளை சேகரித்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த மறுமை நாளை பற்றிய அறிவு என்பது, இந்த மறுமை நாளை பற்றிய இல்மு என்பது கட்டாயமாக இருக்கிறது. யார் மறுமை நாளை பற்றி அதிகமாக அறிகிறானோ அவனுடைய ஈமானும் அதிகரிக்கும். அவன் மறுமை நாளை பற்றி சிந்திக்க சிந்திக்க அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக, மறுமை நாளுக்கு நெருக்கமானதாக, நன்மைகள் செய்வதற்கு பொருத்தமானதாக அமையும். எனவே இந்த மறுமை நாளை பற்றி அறிந்து அந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னால், முடிவு நாள் வருவதற்கு முன்னால், இறுதி நாள் வருவதற்கு முன்னால் நம்மால் நமது சக்திக்கு ஏற்பட்ட முறையிலே அதிகமான நன்மைகளை செய்து அல்லாஹ்வை சந்தோஷமாக சந்திப்பதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் இறுதி நாளுக்கு தயாராக கூடிய பல நன்மைகள் செய்து அல்லாஹுடைய அன்புக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.